வாஸ்துப்படி அடிப்படையான விதி என்னன்னா, வடகிழக்கு பள்ளம், தென்மேற்கு உயரம். தென்கிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் சம அளவு இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது இருக்கிறதே மிக மிக அடிப்படையான விதி, முதல் விதியே. இதை நம்ம சரியாக புரிஞ்சுக்காம வடகிழக்கு மூலையை தண்ணி தொட்டி தோண்டிட்டு பில்டிங்கை பார்த்தீங்கன்னா ஹெட்ரூமு அது இதுன்னு தவறாக பண்ணிட்டு தென்மேற்கு மூலையில் மட்டும் நாலு ஏங்கிளை மட்டும் செட் பண்ணி தண்ணி தொட்டி உயரமாக வச்சுட்டா அது தென்மேற்கு உயர்ந்ததாக கணக்கு நினச்சி தவறாக கணக்கு போட்டிங்க, அது மிகப்பெரிய தவறு. பில்டிங் லெவல்லையே எல்லாமே ஈக்குவலாக இருந்து தென்மேற்கு மூலையில் மட்டும் தண்ணி தொட்டி உயரமாக வச்சா அது கரெக்டான இது. அதை விடுத்து விட்டு மூன்று பக்கமும் பில்டிங்கை உயரமாக கட்டிட்டு தென்மேற்கு பள்ளமாக வச்சுட்டு நாலு ஏங்கிளை மட்டும் போஸ்ட்டை மட்டும் நெட்டி தண்ணி டேங்க் உயரமாக வச்சா அது மிகப்பெரிய தவறு என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நல்ல வாசனை ஆலோசனை பெற்று அதை சரி செய்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.